அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய 4 பாதங்களுக்கான பொது பலன்கள் இது. எந்த ஒரு சூழ்நிலையையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம்ங்கிறது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகம் உண்டு. அதாவது கடுமையான சூழல்ல இருக்கலாம், ஹாட்டான கண்டிஷன்ல இருக்கலாம், கூலான கண்டிஷன்ல இருக்கலாம், எந்த ஒரு சூழலையுமே பேலன்ஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய டைப் கொண்டவங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை ஈஸியா முடிக்கக்கூடிய ஒரு வல்லமை இவங்க கிட்ட இருக்கும். ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க்னு இருக்கு இல்லையா, அதுல ஸ்மார்ட் ஒர்க் விவரமா ஒரு விஷயத்த செய்யக்கூடிய அமைப்புங்கிறது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகம் உண்டு. அதாவது இவங்க மட்டும் நேர்மையா இருக்கிறதுங்கிறது இல்லாம அடுத்தவங்களும் நேர்மையா இருக்கணும், அவங்க நேர்மையா உழைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமா இவங்க கிட்ட இருக்கும். அதனால வெளியில மதிப்பு மரியாதைங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கூடவே இருக்கும். ஏன்னா தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்காம அடுத்தவங்களுடைய தரமும் உயரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, இது இவங்களை பப்ளிக்காவே உயர்த்தும். சாப்பாட்டை முடிஞ்ச வரைக்கும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஃபுட் விஷயத்துல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. எந்த ஒரு சாப்பாடா இருந்தாலும் சாப்பிடறதுக்கு முன்னாடியே அது நமக்கு ஒத்துக்குமா அப்படிங்கிறத பார்த்து சாப்பிடக்கூடிய ஒரு புக்திங்கிறது இவங்களுக்கு இருக்கும். எதிரியை கையாளக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். அதே மாதிரி நன்றி உணர்வுங்கிறது, ஒருத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதத்துல உதவணும், நன்றி உணர்வுங்கிறது ரொம்ப அதிகமா உள்ள நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரம். மேலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே தீங்கு ஈஸியா செஞ்சிட மாட்டாங்க, தப்பு செஞ்சிட மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு மனசார கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளால அடுத்தவங்க கஷ்டப்படணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. ஆனா இவங்க கிட்ட இருக்க மிகப்பெரிய நெகட்டிவ் என்னன்னு பார்த்தா, உங்களுக்கு அடுத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லணும், இதை நீங்க செய்யுங்க, இதை நீங்க செஞ்சீங்கன்னா இதுல உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது அடுத்தவங்க உங்ககிட்ட சொன்னா மட்டும்தான் ஒரு விஷயத்த சில நேரங்கள்ல அதை நீங்க உணர்ந்தா மட்டும்தான் அந்த விஷயத்த சக்சஸ்ல கொண்டு போய் சேர்ப்பீங்க. தான தர்மம்ங்கிறது அதிகமா செய்யக்கூடிய அமைப்புங்கிறது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. நீங்க ஒரு விஷயம் செய்யறீங்க, அந்த விஷயத்தினால நெகட்டிவ் நடக்குது அப்படிங்கிற மாதிரி மேக்சிமம் இருக்காது. மேக்சிமம் நீங்க என்ன விஷயம் செஞ்சாலும் அதுல பாசிட்டிவ் தான் போய் முடியும். அப்பா அம்மாவை கொஞ்சம் மதிக்க தெரிஞ்ச பர்சன்னு சொல்லலாம். உங்களை அம்மாவை ரொம்ப கேவலப்படுத்தாத அட்ஜஸ்ட் பண்ணி போற நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரம். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூக்கம்ங்கிறது பெருசா இவங்களுக்கு இருக்காது. குட்டி தூக்கம் போடுறதுல பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இணை பரணி நட்சத்திரக்காரங்களா மட்டும்தான் இருக்க முடியும். வெத்தலை பாக்கு போடணுங்கிற எண்ணம் ஒரு சிலருக்கு பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகம் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருக்கும். கோபம்ங்கிறது முன்கோபம் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். அதே நேரத்துல எந்த ஒரு விஷயத்துலையுமே நேருக்கு நேரா பேசணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகம் இருக்கும். பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல உள்ளவங்களுக்கு எல்லாத்தையும் சாதிக்க முடியுங்கிற எண்ணம் இருக்கும். இரண்டாம் பாதத்துல இருக்கவங்களுக்கு ஞானிகள் மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். பரணி மூன்றாம் பாதம் கொண்டவர்களுக்கு கொஞ்சம் கோபம்ங்கிறது அதிகமாகவே வரும். பரணி நான்காம் பாதத்துல இருக்கவங்களுக்கு அரசு துறையில வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். பொதுவா பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நீதிபதி ஆகக்கூடிய தகுதியும் சரி, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், குறிப்பா குத்து சண்டை சார்ந்த விஷயங்கள்ல போறதுக்கும் நிறைய வாய்ப்புகள்ங்கிறது உண்டு. பாட்டு பாடுறதுக்குண்டான வல்லமை இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு குறிப்பா முதல் பாதத்துக்கு அதிகம் உண்டு. மொத்தமா இந்த பரணி நட்சத்திரம்ங்கிறதுக்கு பரிகார ஸ்தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா திருவேலங்காடு மகா காளி கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.